வணக்கம். Banu amma samayal பேசுகிறேன். நம்ம ஆவணம் கிராமத்து ஸ்கூலில் இப்போ வந்து அது நல்லா மதிப்பெண் வாங்கி பேராவூரணி வட்டாரத்திலேயே அதிக அளவில் கவர்மெண்ட் ஸ்கூல் பேர் வாங்கியிருக்கு. அதுக்கு முக்கிய காரணம் பெற்றோர் சங்க தலைவர், அடுத்து தலைமை ஆசிரியர், இந்த வேலை பார்க்குற ஆசிரியர்கள்லாம் சேர்ந்து ஒத்துழைப்பு கொடுத்து நல்லபடியாக நம்ம ஸ்கூலுக்கு பேர் வாங்கியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதான் இன்னைக்கு இந்த வந்து இப்போ இன்னைக்கு ப்ளஸ் டூ ரிசல்ட் வந்திருக்கு.
100%
100% எல்லாரும் பாஸ்.
மொத்தம் அனைத்து பேரும் all pass.
54 பேரும் பாஸ்.
அதான் ஒரு பெருமை என்னன்னா, ஒருத்த கூட அது யாருமே இதாகல, எல்லாரும் நல்லா பாஸ் பண்ணியிருக்காங்க. அதனால தலைமை ஆசிரியருக்கு ஒரு வாழ்த்து சொல்லிட்டு போகலாம்னு வந்திருக்கேன்.
ஒவ்வொரு தரமும் உங்களுடைய பாராட்டுகளையும் நன்றியை வந்து சொல்லியிருக்கீங்க. உங்க வாழ்த்துக்கள் நன்றி.
போடுங்க போடுங்க, நீங்களே போடுங்க.
நம்ம ஸ்கூல் பேர் வாங்கினதுக்கு நான் கொடுக்குற கிஃப்ட் இதுதான்.
ஆ ரைட்டு, பாராட்டி. ரைட்.
ரொம்ப சந்தோஷம். நன்றி நன்றி.
இந்த
ரெஸ்ட் இல்லை அதுக்கு. இல்லை கிட்டக்கா.
பள்ளி மேலாண் குழு தலைவி, பெற்றோர் சங்க தலைவர், தலைமை ஆசிரியர், அதோட யூடியூப் பாடமா இந்த பள்ளியோட பெருமையில நாங்கள் வந்து சந்தோஷமா கொண்டாடுவோம்.
ம் ம்
அதனால தான் இன்னைக்கு வந்து ஃபஸ்ட் நாளே வந்து நான் வந்து இந்த வீடியோ உங்களுக்கெல்லாம் அர்ப்பணிக்கிறேன். நம்ம கிராமத்தை சேர்ந்தவங்க எங்கெங்கே இருக்கிறீங்களோ எல்லாரும் பார்த்துக்கோங்க.
ம்
நம்ம பள்ளி எவ்வளோ தூரம் முன்னேறி இருக்கு, எவ்வளவு வந்து பெருமையை தேடி கொடுத்துருக்காங்கிறத இந்த வீடியோ மூலியமாக நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க.
ம்
எல்லாம் பள்ளி கல்வியெல்லாம் ஓரளவு நல்லா மேல் மேலும் வளர்ந்து வருது. ரொம்ப சந்தோஷமாக பெருமையாக இருக்குது. இதோட நான் இன்னைக்கு இந்த உரையை முடித்துக்கொள்கிறேன்.
ரைட்.
சேனல் வெளியில நல்லா போகுது, பிள்ளையெல்லாம் பாக்குது.
ம் ஆர்டரு பெரிய.
தலைவர் இருக்கிற வரைக்கும் நம்ம வந்து நிறைய எல்லாரையும் வளைச்சு அந்த டொனேஷன்லாம் வாங்கி கொடுத்து என்னென்ன நிறைய குறைகள்லாம் இருக்கோ அதெல்லாம் செஞ்சுட்டு வர ரொம்ப பெருமையா இருக்கு. நமக்கு செய்யறதுக்கு தனியா தனி நபரா வந்து ஒரு விஐபி நம்மளுக்கு உதவி பண்றாங்க. அது ஏற்கனவே வீடியோவில் வந்துருக்கு. இன்னும் வந்து மேலும் மேலும் வளரணும்னு வாழ்த்து.
ரொம்ப.